இப்போது இந்த அரசியலில் ரொம்ப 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 பிரச்சனையாக இருக்கிறது விஜய் தாங்க. இப்போ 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 வர்ற அரசியலில் ரொம்ப எல்லாரோட தலைவலியே விஜய் தாங்க. இதில் செம காமெடி என்ன தெரியுமா? இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு ஆள் இருக்கான், இந்த சீமானோட கட்சி. தேவையில்லாம சும்மாவே விஜய் பத்தியே குத்தம் சொல்லிட்டு இருக்கிறது, விஜய் பத்தியே பேசி. நீங்க இப்ப கவனிச்சிங்கன்னா தெரியும், சீமான் முதல்வரை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சாட்டை முருகனோட அட்டகாசம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. விஜயோட போன இது ஸ்பீச்சுக்கு பாருங்க, ரொம்ப கேவலமா பேசுறாங்க. என்னெல்லாம் பேசுற, அவனுக்கு என்ன சொல்றது, மெச்சூரிட்டி. இவெல்லாம் எப்படிங்க கட்சி நடத்துறான், எனக்கு புரியல. ஒரு கட்சி நடத்தணும்னா அந்த கட்சிக்குள்ள ஒரு மெச்சூரிட்டி வேணும். இப்போ திருமாவளவன் பார்த்துக்கோங்க, அவரும் விஜய் எல்லாம் பேசியிருக்காரு. ஆனால் அவரோட மெச்சூரிட்டி லெவல் பாருங்க. அதே மாதிரி நம்ம இப்போ ஸ்டாலினே உண்மையிலே நம்ம இது பண்ணுங்க, ஸ்டாலினும் சரி, அவங்களாம் ஒன்றுமே பேச, அவங்களோட மெச்சூரிட்டி இருக்காங்க. இந்த நாம் தமிழர்ல இந்த சீமானும் சரி, சாட்டை துரைமுருகனும் சரி, இப்போ சீமான் பேசுறது இல்லை. ஏன்னா சீமான் இப்போ அன்னைக்கு பேசினதுலேயே நிறைய அடி வாங்கிடுச்சு, நிறைய ஓட்டு போயிடும்னு அவருக்கு தெரிஞ்சிச்சு, நிறைய பேருங்க கட்சி விட்டும் போயிட்டாங்க. அதனால இப்போ என்ன செய்யறாருன்னா, சீமான் சாட்டையை வச்சு தான் பேச வைக்கிறாரு. அது நல்லாவே தெரியுது. ஏன்னா சீமானோட பர்மிஷன் இல்லாமல் சாட்டை துரைமுருகன் இப்படிலாம் பேசுறது கிடையாது, பேசவே பேச மாட்டான். ஸோ இதில் நீங்கள் ஒன்று கவனிச்சிங்கன்னா தெரியும், இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகிறத நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. சாட்டை துரைமுருகனும் சீமானும் இனி எலெக்ஷன் வர்ற வர நெருங்க நெருங்க பயங்கரமாக போட்டு விஜயை தாக்குவாங்க, பயங்கரமாக தாக்க போகிறாங்க. அதுக்கு அதே மாதிரி அடுத்த தாக்க போகிறது யாருன்னு நான் சொல்கிறேன், நம்ம தேமுதிக பார்த்துக்கோங்க, விஜயகாந்த் கட்சியாக இருக்கும். ஏன்னா அவங்களும் திமுக சைடில் தான் போக போகிறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி நீங்கள் எலெக்ஷன் நெருங்க நெருங்க விஜய் கட்சியை நல்லா போட்டு தம்சம் பண்ணணும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போது அடுத்தது ஓபிஎஸ், ஓ பன்னீர்செல்வம், அவரும் ஸ்டாலினை மீட் பண்ணிட்டாரா, நீ அடுத்த மெதுவாக அவரும் இறங்குவார். ஸோ இவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, நீங்கள் விஜய் டார்கெட் பண்ணி போடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த எலெக்ஷனில் மைய புள்ளியாக இருக்கிறது விஜய் வச்சு தான் ஆக்சுவலி தீர்மானிப்பார் யார் ஜெயிக்கணுன்றது. ஆனால் இங்கே வரப்போகிற ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமாங்க, இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க ஏடிஎம்கேவோட ஓட்டும் டிஎம்கேவோட ஓட்டும் சரமாரியாக விஜய் பிரிப்பாங்கன்ட்டு. ஆனால் விஜய் ஜெயிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுதான் எனக்கு புரியல. ஒரு இன்னொரு இன்டர்வியூவில் நம்ம மற்ற மணி இருக்காரு, அவரு மூத்த பத்திரிகையாளர் மணி, அவர் சொல்றாரு விஜய் எல்லா ஓட்டையும் பிரிக்க போறாரு, எல்லா ஓட்டையும் பிரிக்க போறான்னு சொல்றாங்க. ஆனா எல்லா ஓட்டையும் அவர் பிரிச்சுட்டார், ஆனா ஜெயிக்க மாட்டாருன்றாங்க. எல்லா ஓட்டையும் பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கட்சியிலேருந்து கொஞ்சம் ஓட்டு, இந்த கட்சியிலேருந்து கொஞ்சம் ஓட்டு, சீமான் கட்சியில ஒரு ஓட்டு, DMK, ஏடிஎம்கே, பிஎம்கே, இந்த மாதிரி எல்லா இடத்துலேருந்தும் ஓட்டை விஜய் எடுத்துட்டாருன்னா நீங்கள் நினச்சி பாருங்க விஜயோட ஓட்டு கவுண்ட் எவ்வளோ இருக்கும்ன்ட்டு. மினிமம் நான் சொல்கிறேங்க, ஒரு 40 to 50% ஓட்டு கண்டிப்பாக விஜய் வாங்கிடுவார். ஏன்னா எல்லா இடத்துலையும் எடுக்கிறாரு. ஆனால் இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமாங்க, விஜய் தனியாக நின்றுட்டு இருக்காரு. DMK நிறைய கூட்டணியோடு இருக்குது, ஏடிஎம்கே பிஜேபி கூட இருக்குது. இப்போ என்ன நடக்க போகுது நான் சொல்கிறேன். DMK கூட்டணி இருக்கா, DMK கூட சேர்ந்தா திருமாவளவன் கிடைக்கிற ஓட்டும் போயிடும், தேமுதிக கிடைக்கிற ஓட்டும் போயிடும். தனியாக இருந்தால் கூட கிடைக்கும். அது மாதிரி DMK கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட ஓட்டு எல்லாம் விஜய்க்கு வந்துடும். ஆனால் டிஎம்கேக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓட்டு அப்படியே இருக்கும். ஓகேவா? இந்த தொண்டர்கள், நான் சொல்கிறது நம்ம மக்களுக்கு ஓட்டு கிடையாது, தொண்டர்களாக இருப்பாங்களே, அதுலேயும் பாதி போயிடுச்சு, அது வேறு விஷயம். இப்போ டிஎம்கேக்கு கொஞ்சம் ஓட்டு இருக்கும், ஒரு 10% 12% இருக்கும். அந்த ஓட்டு மட்டும் அப்படியே இருக்குங்க, பாக்கி எல்லாம் சிதற போகுது. அது மாதிரி ஏடிஎம்கேயோட ஓட்டு மொத்தமாக டிவிகேக்கு வந்துடும், பிஜேபியோட ஓட்டு மட்டும் இருக்கும். இந்த மதம் பேஸ் பண்ண ஓட்டு பிஜேபி இருக்குல்ல, அது மட்டும் அப்படியே இருக்கும். மிச்சம் இருக்கிற தேமுதிக, இந்த கட்சி பிஎம்கே எல்லா ஓட்டும், சீமான் கட்சி, நாம் தமிழர், இன்ஃபேக்ட் நாம் தமிழ் போன எலெக்ஷனில் 8% வாங்குறதுக்கு காரணமே விஜயோட அந்த விஜய் கூட அவர் க்ளோஸாக இருக்கிற மாதிரி இதை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாரு. அந்த படம்லாம் ரிலீஸ் பண்ணப்போ விஜய் மைக் சின்ன வச்சு பாடுறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தம்பி தம்பின்னு சொல்லி விஜயோட ரசிகர்களோட எல்லா ஓட்டையும் நாம் தமிழ் எடுத்தாங்க. அதனால தான் 8% வந்துச்சு, இல்லாட்டி வந்திருக்காது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என் கணிப்பில் சொல்கிறாங்க, டிவிக்கே தாங்க ஜெயிக்க போகுது. அலறாங்க எல்லாரும். ஸ்டாலினுக்கு தெரிஞ்சு போன தடவை கருத்து கணிப்பில் போன இந்த ரீசெண்டாக இந்த எலெக்ஷனோட ப்ரெடிக்ஷன் எடுத்தப்போ விஜய் தாங்க நம்பர் 1ல இருக்காரு, 32% ஏதோ, செகண்டு ஏடிஎம்கே, தேர்டு DMK. அதனால ஸ்டாலின் அள்ளு போகுது, என்ன பண்ணுறேன்னு தெரில. அவ்வளோதான், இந்த எலெக்ஷனோட ஏடிஎம்கே போயிடும் DMK போயிடும்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு. ஏன்னா இந்த எலெக்ஷனில் என்ன தெரியுமாங்க, விஜய் கட்சி ஜெயிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, டிவிகே ஜெயிச்சிடுச்சுன்னா ஏடிஎம்கே DMK அப்படியே டிஸப்பியர் ஆகி போயிடுவாங்க. திராவிடம் அந்த அவங்க, ஏன்னா மொத்த திராவிடம் டிவிகேல இருக்கா, ஏடிஎம்கே DMK தேவையில்லைன்னு மக்கள் நினச்சிருவாங்க. அப்புறம் என்ன வரும்னா விஜய் வெர்சஸ் அங்கே தாங்க கொஞ்சம் பிஜேபி இது இருக்குது. மேபி அடுத்த என்ன சொல்கிறது, இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் ஜெயிச்சிருவாரா, விஜய் ஜெயிச்சதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷன் வரும்போது டிவிகே வெர்சஸ் பிஜேபின்னு தான் இருக்கும் பாருங்க, அப்படி தான் போகும். சீமான் அப்பவும் சீமான்லாம் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வரலங்க, அவர் அங்கே காசு வாங்கிட்டு இருக்கார். DMK கிட்ட இருந்து காசு வாங்கி விஜய் குத்த சொல்கிறது, ஏடிஎம் கிட்ட இருந்து காசு வாங்கி DMK குத்த சொல்கிறது. அவர் ஃபுல்லு திரள்நிதி. அதுதான் அவர் கட்சி தொடங்குனதே சம்பாதிக்கதாங்க. என்ன சொல்கிறது, ஆட்சியை பிடிக்கிறதுக்கெல்லாம் இல்லை. அவர் ஆட்சியை பிடிக்க மாதிரி காமிச்சாதான் மக்கள் எல்லாருமே கட்சிக்கிட்ட இருந்து. இவங்களோட பிரில்லியன்ட் ஒரு கேம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கட்சியிலும் போய் சேர மாட்டாங்க. ஏன்னா சேர்ந்துட்டு அப்புறம் காசு கிடைக்காதா, அதனால சேராமல் அவங்ககிட்ட வந்து காசு வாங்கி காசு வாங்கி அந்த கட்சி குத்தம் சொல்கிறது, இந்த கட்சியை குத்தம் சொல்கிறது. ஆனால் இந்த நாம் தமிழ் கட்சி இந்த எலெக்ஷனோட அவ்வளோதாங்க, மூட்டை கட்டுற வேண்டியதான். மொத்தத்தில் மூணு கட்சி போக போகுதுங்க இந்த எலெக்ஷனோட. ஏடிஎம்கே, DMK, நாம் தமிழர் கட்சி. டிவிகே தாங்க ஜெயிக்க போகுது. அது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. எல்லா இடத்துலையும் யாரை கேட்டாலும் விஜய்க்கு தான் ஓட்டு, விஜய்க்கு தான் ஓட்டு அப்படின்னு இந்த ஒரு மாற்றம், ஒரு மாற்றம். இதில் சொல்லாமல் இருக்கிறவங்க நிறைய பேருங்க இருக்காங்க தெரியுமா? தெரியல அப்போ பார்ப்போம் அப்படின்னு. அவங்க கூட விஜய்க்கு தான். ஏன்னா அவங்க இல்லைன்னா DMK போடுறதா அப்பயே சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த எலெக்ஷனில் அவ்வளோதான், நம்ம தளபதி தான்.